நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஐயா, நான் ஐயனுக்கு விரதம் இருந்து அடுத்த வாரம் இருமுடி கட்டி சபரிமலைக்கு போகிறேன். அதில் நல்ல ஒரு தரிசனம் கிடைக்க, நல்ல ஒரு அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு நீங்கள் எனக்கு அருள் புரிய வேண்டும். ஓம் அகத்தீசாய நமः.
பேராற்றல் கொண்ட சச்சங்க பெருவிழா கண்டு அருள் மாலையை சுமக்கின்ற அற்புத நிலை கொண்டவர்களோடு நல்மாலை சுமந்து நல் சிவமகா வாலை சித்த சபரி சாஸ்தாவினுடைய அருள் மாலையாய் சுமந்து அற்புத விழா கண்டவனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
நீங்களும் ஆனா நின்னுக்கோங்க. ஓம் அகத்தீசாய நம.
சென்று வருகின்ற அருள்மகா சிவனடை பயணம் ஏற்றமிகு அகத்திய மலை பயணமாக சபரிமலை சாஸ்தாவினுடைய ஆற்றலுக்குள் அமர்ந்து அரசாளும் 18 சித்தர்களின் வடிவாய் உயர்நிலையில் விளங்கும் அஜோதி வடிவான அகத்தியனை தரிசிக்க செல்கின்ற சீடனே வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புத நிலையாய் சென்று வருகின்ற தடம் தளம் முழுவதும் சிவசபையினுடைய அற்புதமான அருட்கணங்கள் பிரபஞ்ச மகாசபையினுடைய ஏற்றமிகு கணங்கள் எல்லாம் உன்னை சூழ்ந்து அருள் நலவள ஆரோக்கிய நிலையோடு அற்புத அறிவாற்றலோடு அருள் திருக்கணங்களினுடைய பிரபஞ்ச ஆற்றலோடு ஆன்மீக ஆற்றலோடு அகத்திய நாமம் உச்சரித்து சித்தன் நாமம் உச்சரித்து சென்று வருக. அகத்தியன் அற்புத ஆற்றலோடு உன்னை வழியனுப்பி வைக்க இருமுடி கட்டுகின்ற பொழுது உனக்கு முடி கட்டுவது யாம்தான் என்று வாழ்த்தி அமர்கின்றோம். அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமः.
சாய நமக.